நாம் கடைசி காலத்தில் தான் இருக்கிறோம் என்பதற்கு ஒரு அடையாளம் என்னவென்று சொன்னால், ஏன்னா இந்த கடைசி காலம் நம்ம பேசி பேசி இப்படித்தான் இவங்க சொல்லுவாங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கடைசி காலத்தை பற்றின பிரசங்கம் பயங்கரமாக இருக்கும் போது, இப்போ ஒரு 30 வருஷமாக செய்தி கேட்குற ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவருடைய மனதில் என்ன இருக்குன்னா, இப்படித்தான் ஒரு 30 வருஷமாக சொல்கிறாங்க கடைசி காலம் கடைசி காலம்னு. எங்கள் தாத்தா காலத்துலேயும் கேட்டோம், எங்கள் அப்பா காலத்துலேயும் கேட்டோம், இப்போ என் காலத்துலேயும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம அறியாமலேயே நமக்கு ஒரு டயர்ட்னஸ் வருகிறது. அதனால தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடைசி காலத்துக்குரியதான அடையாளங்களை ஒவ்வொரு காலகட்டத்துக்கு என்று கொடுத்து வைத்திருக்கிறார். முதலாம் நூற்றாண்டுக்குரிய அடையாளங்களும் இருந்தது. அதனால தான் முதலாம் நூற்றாண்டிலேயே அவர்கள் சொன்னார்கள், பிள்ளைகளே இது கடைசி காலமாக இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் சில அடையாளங்களை சொன்னார்கள். தெசலோனிக்கருக்கு எழுதும்போது பவுல் சொல்லுகிறார், அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது அப்படி என்று அவர் எழுதுகிறார். ஸோ முதல் நூற்றாண்டிலேயே சில அடையாளங்கள் எல்லாம் நடந்தது. அப்படி ஒவ்வொரு நூற்றாண்டிலையும் நடந்து இந்த 2000வது வருஷத்திலும் இந்த கடைசி காலத்தினுடைய அடையாளங்கள். ஏன்னா இயேசுகிட்ட மத்தேயு 24:3 போய் சீஷர்கள் கேட்கிறாங்க, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள். அப்ப இந்த காலகட்டத்துக்குரிய அடையாளங்களும் வேதத்தில் இருக்கிறது. அந்த அடையாளங்களை பார்க்கும்போதுதான் நாம் ஆயத்தப்பட முடியும். ஓ, இதெல்லாம் நடக்குது அப்படின்னா வருகை வரப்போகுது, ரொம்ப ஷார்ட் டைம்ல இருக்கிறோம், எந்த நேரமும் வருகை வரும் அப்படிங்கிறதான ஒரு ஆயத்தத்தை நாம் செய்ய முடியும்.